குளங்களின் கீழ்ப்பகுதியில் வெள்ள அபாயம், முல்லைத்தீவு மக்களுக்கு எச்சரிக்கை. சீரற்ற காலநிலையால் தீவக படகு சேவை பாதிப்பு. லிட்ரோ எரிவாயு விலை குறித்து வெளியான அறிவிப்பு. சிகரெட் பயன்பாட்டினால் இலங்கையில் வருடாந்தம் இருபத்தி இரண்டாயிரம் உயிரிழப்புகள். அதிவேகமாக வந்த கார் மோதி சிறுவன் பரிதாபமாக உயிரிழப்பு. சட்டவிரோத மதுபானத்தால் பறிபோன உயிர்கள், பிரதான சந்தேக நபர் கைது. யாழில் திரைப்பட பாணியில் நடந்த சம்பவம், பேருந்து சாரதி மீது சரமாரி தாக்குதல் நடாத்திய மர்ம நபர். கனமழை காரணமாக குளங்களின் வான்பாயும் அளவு இன்று முதல் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் குளங்களின் கீழ் பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது என்று முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு வெளியிட்ட அறிக்கையின்படி முத்தையன்கட்டு குளங்களின் பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர்மட்டம் குறைக்கப்பட்டுள்ளது. தண்ணி முறிப்பு குளத்தின் வான்கதவு ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதுடன் மழை நிலவரத்தை பொறுத்து திறப்பு மேலும் அதிகரிக்கப்படும். மாதவலசிங்கம் குளம், கணுக்கேணி குளம், உடையார்கட்டு குளம், விசுவமடு குளம், மருதமடு குளம் ஆகியன வான் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. தட்டியார் மலை குளம் வான்பாயும் நிலையில் உள்ளது. எதிர்பார்க்கப்படும் கனமழை காரணமாக வான்பாயும் அளவு இன்று முதல் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் காணப்படுகின்றது. குறிப்பாக கழிவாறுகளுக்கு அண்மையில் மற்றும் தாழ்வான பகுதிகளில் விவசாயம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நெற்பயிர்ச்செய்கை நிலங்களுக்கு செல்ல வேண்டாம். தவிர்க்க முடியாத காரணங்களினால் செல்ல வேண்டியிருந்தால் உயரமான பாதுகாப்பான இடங்களை முன்கூட்டியே அடையாளம் காணவும். குறைந்த ஒரு வாரத்துக்கான உணவுப் பொருட்களை உடன் எடுத்து செல்லவும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெள்ள காலத்தில் உணவு வழங்கல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் கடுமையாகும் என்பதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக நெற்செய்கை நிலங்களுக்கு செல்லாமல் இருப்பது அவசியமானது. குறிப்பாக தண்ணி முறிப்பு மற்றும் நித்தகை குளங்களின் கீழ் பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும். தற்போது அனைத்து குளங்களும் பாதுகாப்பான நிலையில் உள்ளன. நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ச்சியாக நிலவரத்தை கண்காணித்து வருகின்றது. இருப்பினும் எதிர்பாராத கனமழை ஏற்பட்டால் திடீர் வெள்ள நிரம்பல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே மக்கள் அனைவரும் இந்த எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
நைனாதீவு குறிகட்டுவான் தனியார் படகு சேவை இன்று வியாழக்கிழமை இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவித்தல்களுக்கு அமைய குறித்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை ஏற்றுக்கொண்டு பயணிகள் செயற்படுமாறு நைனாதீவு தனியார் படகு உரிமையாளர் சங்கத்தினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை கடல் மற்றும் மீனவ சமூகத்தினர் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை தீவின் சுற்றியுள்ள ஆழ்கடல் மற்றும் ஒதுங்கிய கடற்பரப்புகளுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் பெரும்பாலான தீவக படகு போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான லிட்ரோ வாயு விலையில் எவ்வித மாற்றமும் செய்யப்படாது என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. உலக சந்தையின் எரிவாயுவின் விலையில் சற்று அதிகரிப்பு ஏற்பட்டிருந்த போதிலும் நுகர்வோரின் நலன் கருதி விலையை அதிகரிக்காமல் இருக்க தீர்மானித்ததாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஜனவரி மாதத்திலும் பழைய விலையிலேயே எரிவாயு சிலிண்டர்களை கொள்வனவு செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை மூவாயிரத்து அறுநூற்றி தொன்னூறு ரூபாவாகவும், ஐந்து கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும், இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு சிலிண்டரின் விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படும் என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த நவம்பர் மாதமும் லிட்ரோ எரிவாயு விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் லேப்ஸ் எரிவாயு நிறுவனம் ஜனவரி இரண்டாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அதன் உள்நாட்டு எரிவாயு விலையை அதிகரிப்பதற்காக அந்நிறுவனம் அறிவித்திருந்தது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்றி ஐம்பது ரூபாவினால் அதிகரித்து நான்காயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் என்ற புதிய விலையில் விற்பனை செய்யப்படும். ஐந்து கிலோ எரிவாயு சிலிண்டர் அறுபத்தைந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு ஆயிரத்து எழுநூற்றி பத்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் கல்கமுவை பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் பதினோரு வயது சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மேற்படி சிறுவன் சைக்கிளில் வீதியை கடக்க முயன்ற போது அதிவேகமாக வந்த கார் அவர் மீது மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த சிறுவன் உடனடியாக கல்கமுவ வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் அவர் உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த விசாரணையை முன்னெடுத்த போலீசார் காரின் சாரதியான இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோத மதுபானம் அருந்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் வென்னப்புவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வென்னப்புவ பகுதியில் கடந்த ஆறாம் திகதி சட்டவிரோத மதுபானம் அருந்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து வென்னப்புவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்களை விசாரணை அதிகாரிகள் கைது செய்து மாரவில நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தினர். இதன்போது இரண்டு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஹாலவத்த கிழக்கு பண்டிரிப்புவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. சிலாபம் வைத்தியசாலையில் நடாத்தப்பட்ட பிரேத பரிசோதனைகளின்படி மது அருந்தியமையினால் குறித்த நபர்களில் ஐந்து பேர் உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. உயிரிழந்த மற்றொருவரின் பிரேத பரிசோதனை இன்று சிலாபம் வைத்தியசாலையில் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத மது அருந்தியதால் சுகயீனம் அடைந்த மேலும் எட்டு பேர் நீர்கொழும்பு மற்றும் பேராதனை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வென்னப்புவை போலீசாரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பயணிகளுடன் பயணித்த பேருந்தை மோட்டார் சைக்கிளில் துரத்தி வந்த நபர் ஒருவர் பேருந்தை வீதியில் வழிமறித்து சாரதி மீது சரமாரியாக தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான சாரதி ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் மாலை ஊர்காவத்துறை நோக்கி பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தினை மோட்டார் சைக்கிளில் துரத்தி வந்த நபர் ஒருவர் அல்லைப்பட்டி சந்திக்கு அருகில் பேருந்தை மறித்து பேருந்தில் ஏறி சாரதி மீது சரமாரியாக தாக்குதலை நடாத்திவிட்டு இறங்கி மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான சாரதி பயணிகளுடன் பேருந்தை ஊர்காவத்துறை போலீஸ் நிலையம் வரை அழைத்து சென்று போலீஸ் நிலையத்தில் தன் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பயணிகளின் சாட்சிகளுடன் முறைப்பாடு அளித்த பின்னர் சிகிச்சைக்காக சிகிச்சைக்காக ஊர்காவத்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் ஊர்காவத்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தாக்குதலாளி செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிளின் இலக்கம், தாக்குதலாளியின் அடையாளம் என்பன தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தாக்குதலாளியை இன்றைய தினம் இரவுக்குள் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லையெனில் நாளை வெள்ளிக்கிழமை தீவகத்திற்கான தனியார் போக்குவரத்து சேவைகளை முடக்கி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தீவக தனியார் பேருந்து சேவை உரிமையாளர்கள் சங்கம் போலீசாருக்கு கால அவகாசம் வழங்கியுள்ளது.